ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து வளையல் டூர் போக போகிறோம். ஸோ சொல்லுங்கம்மா, என்னெல்லாம் இப்போ உங்கள் கடையில் பயங்கர ஃபேமஸாக இருக்குது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது என்னது ஆக்சுவலி?
நிறைய வளையல் வ வகை நிறைய இருக்குமா. கீழ் ஃப்ளோர்லேருந்தே இருபது ரூபாலேருந்தே வளையல் இருக்குது.
ம் ம்
பிளைன் வளையல், கட்டிங் வளையல், நாட்டு வளையல், ஃபேன்சி வளையல், சீமந்த வளையல், இதெல்லாம் நார்மலான ரேட்டுக்குள்ள வளையல்.
ம்
இருபது ரூபாலேருந்து கிடைக்கிற வளையல் அது.
ம்
இங்கே வந்து பேர் இப்போ என் பொண்ணு வச்ச பேர் தான் இதெல்லாம் வளையலுக்கு. இது வந்து மிக்கி மவுஸ்ன்னு மகாலட்சுமி வச்ச பேர் இது.
ஓ ஓகே, ஏன் இது பேர் மிக்கி மவுஸ்?
இந்த அது அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்குல்ல பொம்மை மாதிரி, அதனால எங்கள் மகாலட்சுமி வச்ச பேர்.
ஓகே ஓகே ஆ
ஏதாவது ஒன்று பேர் வைக்கணும்ல அதுக்கெல்லாம்.
ஓ, உங்க கடையில எல்லா வளையலுக்கும் ஒரு பேர் இருக்கு அப்போ.
பேர் நாங்கள் தான் வைப்போம்.
ஓகே ஓகே ஆ
நாங்கன்றத விட என் பொண்ணுங்க தான் வைப்பாங்க. இது வந்து ஆக்ரா வளையல், அதாவது ரெண்டு ரெண்டு வளையல்.
ஆக்ரா.
இது வந்து இதுல வந்து டிசைன் இருக்கும் பாருங்க.
ஆ ஆமா,
இதுல இதுல டிசைன் இருக்கிறதுனால அதுக்கு பேர் ஆக்ரா வளையல்.
இது எல்லாமே கிளாஸ் இல்ல?
கிளாஸ் எல்லாமே இதை பாருங்க, எல்லாமே கிளாஸ் தான், எல்லாமே கிளாஸ்.
ஆ
ரொம்ப அதோடைய சத்தம் தான்மா. மனசு கஷ்டமா இருந்து யாராவது வந்தீங்கன்னா கூட கடையில அவங்கெல்லாம் அப்படியே சந்தோஷமாயிடுவாங்க.
இந்த சத்தம்.
ஒரு பூந்தோட்டத்துக்குள்ள வர ஃபீல் இருக்கும்.
ஆ
ஏன்னா அந்த வளையல் சத்தம் கலர் கலரா பார்க்கும்போது ஒரு அப்செட் ஆகி வரவங்க கூட ஒரு சந்தோஷமா பேசுவாங்க. போகும்போது ரொம்ப சிரிப்பா சந்தோஷமா, மா நான் பெரியவங்க மட்டும் சொல்லம்மா, சின்ன சின்ன குட்டீஸ்மா. நேற்று கனடாலேருந்து வந்தாங்க ஒரு ஃபேமிலி.
ஓகே.
அவங்க பாட்டி, அவங்க பொண்ணு, பேத்தி. அந்த பொண்ணு குழந்தைக்கு இப்போ வயசு ஒரு ஏழு வயசு தான் இருக்கும். அவங்க ஃபுல்லாக கன்னடா, இங்கிலீஷ் தானே படிப்பாங்க. அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் இம்ப்ரெஸ் ஆனாங்கம்மா. இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, தமிழ்ல தான் பேசுது.
ம்
போற வரைக்கும் அது மூச்சே நிறுத்தலமா, அது அந்த அளவுக்கு பேசுது. சின்ன குழந்தைங்க மனசுல ஆழமா பதிஞ்ச விஷயம் கண்ணாடி வளையல்.
கண்ணாடி வளையலாம் வந்து சத்தம் நல்லா இருக்கு.
ஆமா, உண்மையா இப்ப இருக்கிற குழந்தைங்களாம் சொல்லி கொடுக்க மாட்றாங்க இப்ப அதெல்லாம். இந்த பாருங்க
ஆ சத்தம். ஆ
இந்த சத்தம். அந்த அழுகுற குழந்தை கூட கடை உள்ள வரும். அந்த குழந்தைகிட்ட எடுத்து இப்படி காட்டுவேன்.
ஆ
இப்படி காட்டும்போது அந்த குழந்தை சிரிக்கும்.
ஓகே ஓகே
அந்த இதுக்கு இதை விட்டுடும், என் கையை பிடிக்கும், என் கையை பிடிக்கும்.
ஆ
அது ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ரைட் ரைட்.
ரெண்டாவது வந்து வளையல் ரகத்துல நிறைய இருக்கு. இப்படி வாங்க.
ம் ம்
இது பாரம்பரியமா நான் காலகாலமா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே விற்கிற வளையல் தான் இது. இது எல்லா மக்களுக்குமே தெரியும்.
ம்
நாட்டு வளையல் இது.
நாட்டு வளையல். ஆ
நாட்டு வளையல்லே வந்து இதுல வந்து கண்ணாடி வந்து ஏதோ இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து முகூர்த்த வளையல்.
ஓகே
இந்த காலம் இல்லை, எந்த காலத்துலயும் முகூர்த்த வளையல் இதுதான்.
ஓகே ஓகே.
இந்த பாருங்க, இது என் கல்யாணத்துக்கே இதுதான் போட்டாங்க. ஒரு கைக்கு இவ்வளோ போடுவாங்க, ரெண்டு டசன் போடுவாங்க ஒரு கைக்கு.
ஓ, இப்போ இது எத்தனை டசன்?
இது ஒரு டசன், இது ஒரு டசன், ஒரு கைக்கு ரெண்டு டசன் போட்டு தான் பாருமா.
ஓ, நானா
உன் சைஸுக்கு வேற தரேன் நான் உனக்கு. அழகாக செட்டிங் போட்டு உனக்கு அழகாக போட்டேன்.
நான் இது வரைக்கும் வளையலே போட்டதில்ல.
இதை இப்படி போட்டால் அது கல்யாண வளையல். இப்போ பார்த்து எப்படி இருக்கு பார்த்தீங்களா உங்கள் கையை?
ஆ ஆ ஓகே.
உண்மையாகவே நீங்கள் இப்போ கல்யாணம் போட்ட மாதிரி தெரியுறீங்க.
ஆ
சின்ன குழந்தை தான், நான் அது அதுக்காக சொல்ல. ஆனால் அந்த வளையல் போட்ட உடனே அந்த கல்யாண கலை வந்துடும்.
இல்ல இல்ல. ம்
அடுத்தது வந்து இது வளகாப்பு வளையல். இதை பாருங்க, இது வளகாப்பு.
ம் இப்போ வ வளகாப்பு வளையலுக்கும் முகூர்த்த வளையலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு?
அதாவது வளகாப்பு வளையலுக்கு வந்து ஒம்பது கலர், ஏழு கலர், அஞ்சு கலர். அஞ்சாம் மாதம் அஞ்சு கலர், ஏழாம் மாதம் ஏழு கலர், ஒன்பதாம் மாதம் ஒம்பது கலர்.
ஆ ஓகே, ஒம்பது கலர்.
இந்த பாருங்க, இதில் வந்து ஒம்பது கலர் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
இது கூட உங்கள் கையில் போட்டு காட்டுற பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ
நீங்கள் என்னவா தெரியுறீங்களோ அந்த வளையல் போட்டோன்னா அதுவாக தெரிவிங்க.
ஓகே.
இப்போ வளகாப்பு பொண்ணா தெரியுறீங்க.
எனக்கு தப்பா இருக்கு.
இல்லப்பா, இருந்தாலும் சொல்றேன் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே ஓகே ஆ ஆ
ரொம்ப அழகா இருக்கா? ம்
ஓகே. சோ இந்த மாதிரி ஐடியாலாம் எப்படி வந்தது பயங்கரமா இந்த மாதிரி பேங்கிள்ஸ் தொங்க விடலாம்?
அம்மா இதுதானம்மா என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சதுன்னு சொன்னேன்.
ம்
கொஞ்சம் கொஞ்சமா அப்பெல்லாம் வந்து ஒரு ஒரு மாலை ஒரு ஒரு மாலையில வந்து அப்பெல்லாம் வந்து நான் இருபது ரூபா முப்பது ரூபா ஒரு மாலை.
ம்
அப்போ ஒரு மாலை அப்போ பஜாரில் தான் வாங்குவேன், மெட்ராஸில் தான்.
மாலைனா அது ஃபுல் ஒரு இது மாதிரி.
அது அங்கே இருக்குல்ல அந்த மாதிரி அதை காட்டுறேன்.
ஆ ஓகே, இந்த பஞ்ச் கூட மாதிரி.
ஆமாம், பஞ்ச் அந்த மாதிரி இருக்கும்.
ம்
அதை வாங்கின்னு வந்து இந்த மாதிரி அப்போல்லாம் வந்து நான் த இப்படி கூர் கட்டுறது தான்.
ம் ம்
கூர் இப்படி கட்டி கட்டி வைப்பேன். அதுக்கப்புறம் நீட் நீட்டாக ட்ரேல அந்த ஒரு கடையை நான் காட்டுறேன் என் ஃபோட்டோவில்.
ம்
அந்த கடையில் ட்ரேல லைனாக இப்படி இப்படி அடுக்கி அடுக்கி வச்சது. இது பிளெயின் வளையல்.
ம் நார்மல்.
சாதாரணமாக இது பச்சை சாக்கு. ஆமாம், இந்த வளையல் மேக்ஸிமம் இதுதான் நான் போட்டிருப்பேன் எப்போவுமே.
ம்
இந்த வளையல் வந்து எப்போவுமே நான் கையில் போட்டுக்கிற வளையல் இது.
இதோ இப்போ வச்சிருக்கீங்களே.
ஆமாம், இதுதான் நான் போடுவேன்.
ஆ
இந்த வளையலுடைய அழகே வேற தான்மா. கை காட்டுமா, இதையும் போட்டு காட்டிடுறேன்.
ம்
இது வந்து கட்டிங் வளையல்னு சொல்லுவோம், அம்பாள் வளையல்னு சொல்லுவோம். நிறைய பேர் இருக்குது இதுக்கு, நாங்கள் தானே பேர் வைக்கிறோம்.
ஆமாம்மா,
இது வந்து பச்சை சாகப்பு வளையல்னு சொல்லுவாங்க.
பச்சை சிவப்பு வளையல்.
இது ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா கைக்குமே இது அழகாக இருக்கும்.
ம்
இது நார்மலாக சின்ன பசங்கள்லேருந்து எங்கள் வயசுலேருந்து என்னை தாண்டி வயசானவங்கள முத கொண்டு ஆசைப்படுற வளையல் இது.
ம்
இந்த வளையலுக்கு அடுத்தது இந்த வளையல்.
Nice nice. இப்போ நம்ம கடையில் நிறைய இந்த கண்ணாடி வளையல் தான் ரொம்ப பயங்கர ஃபேமஸா இருக்குல்ல, ஏன் அது எப்படி?
ஆமாம்மா, வளையல் தானம்மா. அந்த வளையலுக்கு நான் முக்கியத்துவம் தரேன்னு சொல்லிட்டேனே.
ஆ
கீழ்கடையில் மெட்டலு ஃப ஃபைபர் என்ன நிறைய டிசைன்லாம் இருக்கும், நிறைய மாடல் காட்டுறேன் பாருங்க.
ஆ ம்
ஆனால் இந்த வளையலுக்கு நான் ஆர்வம் அதிகமாக கொடுத்துருக்குறேன்.
ஆ
இந்த பாருங்க, இதெல்லாம் செட்டிங் வளையல். இது வந்து ரை ரெயின் ட்ராப்லேயே வந்து இது ஒரு பிளைன்.
செட்டிங் வளையல் ரெயின் டிராப்பா? சொல்லுங்க.
இதுக்கு பேர் ரெயின் ட்ராப். பேர் வச்சுதான் இந்த பேரே நாங்கள் தான் வச்சோம், ரெயின் ட்ராப்ன்ற பேரே.
பயங்கர. ம் ம்
இந்த பேரை வச்சு நிறைய பேர் இப்போ பேர் வச்சு சொல்கிறாங்க.
ரெயின் டிராப்.
ஆனால் இந்த தயாரிக்கிற இடத்துல போய் ரெயின் ட்ராப்னு சொன்னால் என்ன வளையல்னு கேட்குறாங்க. பேர் நாங்கள் தானே வச்சோம்.
ஆமா ஆமா.
அதனால இந்த பாருங்க, அது வந்து அதோடைய வளையலுடைய பேர் அது என் பொண்ணுகிட்டயே நீங்க கேட்கலாம்.
ஓகே ஓகே. ஏன் இது பேர் ரெயின் டிராப்பு? ஓகே.
ரேணுகா இங்க வா, ரெயின் ட்ராப் பேர் நீயே சொல்லு. ரொம்ப அழகா இருக்கும்.
ஆ
அந்த வளையல ஊத்திட்டு இதை போட்டு போங்க. ரெயின் ட்ராப்புக்கு பேரை சொல்லு.
யா ஹலோ, சாரி.
Because பயங்கர ஃபேமஸா ரீசெண்டா பயங்கர ஃபேமஸா போயிட்டு இருக்கிறது இந்த ரெயின் டிராப் வளையல் தான்.
கை காட்டு.
எப்படி இவ்வளோ டிமாண்ட் அண்ட் எப்படி இந்த பேர் தோணுச்சு உங்களுக்கு?
என்னன்னா எனக்கு வந்து பேங்கிள்ஸ் எனக்கு பிடிக்கும்.
ஆ
சிம்பிளாக சொல்ல போனால் எனக்கு வந்து இந்த கிறிஸ்டல்ஸ் கொஞ்சம் வந்து இந்த கிளிட்டரி திங்ஸ் எல்லாமே
ம்
அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஸோ இதுதான்
ஓகே, இதெல்லாம் ரெயின் டிராப். ஆ இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, இந்த கோல்டன் டச் வச்சு.
இது நான் வச்சிருக்கிறது இப்போ இன்ஸ்டால போடுறதுக்கு. நான் சொன்னேன்ல டெமோ தான் என் கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கை தான் அந்த டெமோ.
ஆ ஓகே ஓகே.
ஓகே, இந்த கையில போட்டிருந்தா ஓகே ஃபைன் அப்படின்னு நான் இது கொஞ்சம் நல்லா தெரியும்.
ஆர்டரே அதிகம் கொடுப்பாங்கம்மா, கலரை பார்த்து டிசைனை பார்த்து.
ம்
அதே கலர் தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க,
அது அம்மா
ஆ
அது நல்லா இருக்கும். ஸோ ரெயின் ட்ராப்னு ஏன் பேர் வச்சோம்னா இந்த பேங்கிள்ஸ் பார்க்கறதுக்கு வந்து ரெயின் ட்ராப் எந்த அளவுக்கு பியூரா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருந்துச்சு.
ம்
ஸோ அதனால இப்போ எனக்கு பார்த்த உடனே தோணுச்சு ரெயின் ட்ராப் மாதிரி அழகாக இருக்குது, ஸோ ரெயின் ட்ராப் கிறிஸ்டல்னு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் இதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேர் வச்சது.
ம் ம் ம்
என்டையர் இந்த இன்ஸ்டாகிராமை எடுத்து பார்த்தாலே தெரியும்.
இது நீங்க நிறைய இன்டர்வியூ பார்த்தாலே தெரியும், பேரே இதுக்கு கிடையாது, வேற ஏதோ சொல்லுவாங்க. ஆனா ரெயின் ட்ராப்னு வச்சது நாங்க தான். அப்புறம் அந்த ரெயின் ட்ராப்லயே வந்து இந்த மாடல் வருமா, இது வந்து புள்ளியில் இப்போ காட்டினாங்க இல்லையா, இது வந்து எனாமல் வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும்.
ம் ம் ஆமா ஆமா
இது நல்லா ஒர்த்தபிள். இப்போ இப்பத்திய ட்ரெண்ட்லி போயிட்டு இருக்கிறது வளகாப்பு கல்யாணத்துக்கு இந்த வளையல் தான் அதிகம்.
ஆமா, நான் கேள்விப்பட்டோம் ப- நீங்க எக்ஸ்போர்ட்டும் வந்து நிறைய ஊருங்களுக்குலாம் பண்றீங்களாமே, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். ஆரம்பத்தில் நான் வந்து ஆரம்பிக்கும் போது அதெல்லாம் எனக்கு அவ்வளோ தெரியாதுமா.
ம்
இன்ஸ்டா பேஜ்னு ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் என் பசங்க சொல்லி கொடுத்தாங்க. கொரியர்னு சொல்லும் போது என் பொண்ணு ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் எடுக்க ஆரம்பிக்கும் போது க வர கஸ்டமர் தான் சொன்னாங்க, நீங்கள் ஆன்லைன்லேயும் பண்ணலாம்ல, நாங்கள் ஒரு தூரத்துலேருந்து எங்களால் வர முடியல, நேராக அம்மாவை பார்த்துட்டு நாங்கள் லாங்லேருந்தே நாங்கள் சொல்லிக்குவோம். ரெண்டாவது இந்த கஸ்தூரி மஞ்சள் போட்டதுலேருந்து கொரியர் அதிகமாகிடுச்சு.
ம்
கஸ்தூரி மஞ்சள் நான் ஒன்று ப்ராடக்ட் போட்டிருக்கேன், அதை நான் காட்டுறேன் பாருங்கள். அது போட்டதுலேருந்து நிறைய கஸ்டமர், வெளிநாட்டு கஸ்டமர் இந்த வளையலுக்கு ரொம்ப ஆர்வம் கொடுத்தாங்க எனக்கு.
ம்
அதை கொடுக்க கொடுக்க நான் கொரியரே நிறைய பேருக்கு ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு இத்தனைக்கும் மெசேஜ் ஒரு ஒரு ஃபோனுக்கும் மெசேஜ் எட்டாயிரம் ஒம்பதாயிரம் மெசேஜ் இருக்குது.
அப்பா ஆ
அதை எங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியல. அதை தான் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
எங்களால் முடியல, ஏன்னா லைவாக வரவங்க அதிகம் இங்கே நமக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, செட்டிங் போடுறதுல எங்க விஷயத்துல ரொம்ப அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம்.
ம் ஆ
ஏன்னா செட்டிங் மகாலட்சுமி இவங்க தான்.
செட்டிங் மகாலட்சுமி உங்களுக்கு ஒரு பேரும் ஒரு பேர் இருந்தாங்க.
ஆமா, இவங்கள கேளுங்க கேளு கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
மகாலட்சுமி என் பேர்.
செட்டிங் மகாலட்சுமி ரொம்ப நல்லா இருக்கு மகாலட்சுமியை விட.
ஆமா, இவங்க வளையல வந்து புடவை கிட்டத்தட்ட இருபது புடவை முப்பது புடவை கொண்டு வந்துருவாங்க.
ம்
மகாவை எங்க இருக்கிறேன்னு தேடுவாங்க. அம்மா நீ எனக்கு போட்டு கொடுக்கணும்னு அவ்வளவு அழகா போட்டு கொடுப்பாங்க.
ம்
இவங்களும் எங்க பொண்ணு ரேணுகாவும்,
ஆமா. ரேணு அக்காவா?
ஓ,
இவங்க ரெண்டு பேருமே அழகா செட்டிங் போட்டு அவ்வளவு அழகா பர்ஃபெக்டா கொடுப்பாங்க. அந்த அந்த வளையல கொண்டு போகும்போது தங்க நகையை ஒரு நூறு சவர நகையை கொண்டு போற ஃபீலோட அவங்க எடுத்துட்டு போவாங்க.
எப்படி உங்களுக்கு இந்த செட் பண்ற ஒரு ஐடியாலாம் நாலேஜ்லாம் வந்தது?
இங்க நான் ரொம்ப வருஷமா இருக் வேலை பார்த்து இங்க இருக்கேன். ரொம்ப வருஷமா நான் டென்த்து முடிச்சதுலேருந்து இங்க வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ம்
அப்பத்துலேருந்தே வளையல் அம்மா அம்மாவை பார்த்து எங்களுக்கு எல்லாருக்குமே அம்மா ஃபர்ஸ்ட்டு செட்டிங் போடுவாங்க எல்லாருக்குமே. நாங்கள் அம்மாவை பார்த்து புடவை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க கஸ்டமர். நாங்கள் பார்த்து பொறுமையாக அவங்களுக்கு உட்காந்து அவங்களுக்கு சாக்ரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணி பொறுமையாக கொடுப்போம். அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் கஸ்டமருக்கும். ஒரு முப்பது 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 நாற்பது சாரி எடுத்துன்னு வந்து செட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க எல்லாருமே ஒரு நாளைக்கு.
ஒரு நாளுக்கா?
எடுத்துன்னு வந்து போவாங்க.
ஒரே கஸ்டமரே ஃபோட்டோ அனுப்புவாங்க
ரெண்டாவது வெளிநாட்டுல இருந்து போட்டோ அனுப்புவாங்க, அதுக்கும்
ம்
ஆன்லைனில்.
இவங்க போட்டு அனுப்புவாங்க.
ம் ரொம்ப டிமாண்ட் ஆமே. நான் வந்தோடனே மகாலட்சுமி செட்டிங் மகாலட்சுமி எங்கன்னு கேட்பாங்களாமே உங்களை.
ஆமா.
ஆமா, தேடுவாங்க.
எனக்கே ஆச்சரியமா இருக்கு. என்ன செட்டிங் மகாலட்சுமி எங்கன்னு அது எனக்கு ஒரு ஆச்சரியம். இன்னொன்னு எனக்கு ஒரு நமக்காக கஸ்டமர் வெயிட் பண்றாங்கன்னு அது ஒரு லைட்டா ஒரு ஃபீலிங் இருக்கும். என்ன நமக்காக கஸ்டமர் வெயிட் பண்றாங்களே அப்படின்ட்டு போட்டுட்டே இருப்போம். நான் முகூர்த்தம்லாம் நடந்தா நான் லைனா கஸ்டமர் வந்துட்டே இருப்பாங்க.
லைனா கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு வெயிட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க, உட்காந்துருவாங்க.
வெயிட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க.
ம் சரி, இப்போ எனக்கு ஒரு பக்காவான ஒரு செட்டிங்கான ஒரு வளையல் கொடுக்குறீங்களா
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பா போடுவாங்க, செட்டிங்
போடுறதுக்கு?
கண்டிப்பா போட்டு
ஆ போடு, எனக்கு டக்குன்னு ஒரு செட்டிங் போடுங்க பார்க்கலாம்.
போட்டுருவாங்க பாருங்க. நீங்க வேணா
சைஸ்.
சைஸ் ரெண்டரையிலே போடுமா, கொஞ்சம் பெருசா போடு, கொஞ்சம் கிராண்டாவே போட்டு காட்டிடு.
என் சைஸா?
இந்த வளையலும் அதே மாதிரி தான். ரெயின் ட்ராப்லேயே இது வந்து டபுள் ஸ்டோன்.
டபுள் ஸ்டோன். ஆமா.
ஆமாம், சிங்கிள் ஸ்டோன் அது, இது டபுள் ஸ்டோன்.
ம்
ரெயின் ட்ராப்லேயே நிறைய வெரைட்டி இருக்கும். அது வந்து ஒரு சிலருக்கு வந்து ஆர்டர் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, Mickey Mouse, rain drop, double stone, half மூணுன்னு ஒன்று வரும்.
ம் ம்
அது இன்னும் காட்டுறேன் பாருங்க.
ஆ
நார்மலாக இப்போ வந்து ரேட்டு வந்து கம்மியிலேருந்து கொடுங்கன்னும் போது ரேட்டு கம்மியிலேருந்தும் இருக்கும் நம்மக்கிட்ட. இன்னும் நூறுரூபா டசன் இதெல்லாம் இதெல்லாம் நூறுரூபா டசனு.
இதெல்லாம் நூறு ரூபா. ஆ.
இந்த வளையல் நூற்றி இப்போ ஆஃபரில் போட்டிருக்கிறது இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா. இந்த செக்ஷன் ஆஃபரில் போயிட்டுருக்கு இப்போ.
ம்.
போயிட்டு முடிஞ்சிருச்சு. ஆனால் ஒரு வாரம் போடுவோம்மா, ஒரு ஒரு பத்து நாள் போட்டனாலே அது மூணே நாளில் காலி ஆகிடுது.
ம்.
இந்த பக்கம் இருக்கிற வளையலும் அதே தான்.
இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
இந்த செட்டிங். ஆமாம், இது பாருங்க வளகாப்புக்குன்னு இது வரும். அது இது வந்து இந்த வளையல வந்து செட்டிங் வளகாப்புக்குன்னே போட்டு வச்சிருக்கோம் பாருங்க.
ம். ஓகே ஓகே. ஆ, கலர் கலர் கலரா இருக்கு.
ஆமாம், ஒம்பது கலர் ஏழு கலர். இப்போ வந்து எனக்கு இவ்வளோ வளையல் வேணாமா, ஒரு டசன் மட்டும் கொடுங்கம்மானாலும் இப்படி ஒரு டசன் கொடுக்கலாம். இப்போ எல்லாரும் வந்து அஞ்சு டசன் வேண்டாமான்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க.
ம்.
பட்ஜெட் ப்ராப்ளமும் இருக்கும்.
ம்.
அம்மா எனக்கு ஒரு டசனில் வந்து ஒம்பது கலர் கலந்த மாதிரி கொடுங்கம்மான்னு இப்படியும் கொடுப்பேன்.
ஆ. Okay okay
யாருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் செட்டிங் போட்டதை தான் கொடுக்க முடியும். செட்டிங் போட வச்சு என்னால் கொடுக்க முடியாது. செட்டிங் போடணும்னா அது வந்து ஒம்பது கலரில் எடுத்தால் தான் போட முடியும்.
ஓகே.
இப்படி ஏதாவது இருந்ததுன்னா அதை ஒரு டசன் கொடுத்துருவேன்.
ம்.
அதே மாதிரி இந்த வளையலுக்கு வந்து செட்டிங்க்குனே வரும்.
இது அழகா இருக்குல்ல, ரொம்ப சிம்பிளா.
ஆமாம், இந்த ஆஃப் மூணு, இந்த ரெயின் ட்ராப்பா இது இல்லைம்மா, அது அந்த பக்கம் இருக்குது.
இதுதான் ஹாஃப் மூனா? ஓகே, அந்த பக்கம் இருக்கு.
அந்த ரெயின் ட்ராப்புன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரெயின் ட்ராப்புக்கு இதை கலந்து போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆமா,
எனக்கு அதில் ஒரு செட்டிங் போட்டுறேன், இந்த செட்டிங்கில் ஒன்று போட்டு காட்டு.
இந்த கலர்லாம் ரொம்ப ரேரா இருக்குல்ல.
ஆமாம், இந்த இந்த பிங்க்கு, இந்த மாதிரி கத்திரிப்பு கலரு, இந்த இந்த கிரே கலருக்குலாம் அதிக கஸ்டமர் என்கிட்ட.
ம்.
இந்த பாருங்க, இவங்க அதை போட்டு வச்சுருந்தாங்க பாருங்க.
ஓகே, நைஸ். ஓகே, இது வந்து எல்லாமே சேர்த்து மிக்கி மவுஸ்ல இருந்து இந்த பேர் ரெயின் டிராப்.
ஆமாம், எல்லாமே இருக்குது. ரெயின் ட்ராப் இருக்குது, ஆஃப் மூணு இருக்குது, ஜெய்ப்பூர் ஜெய் இது வந்து வங்கி வ வளையல்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ, இதுக்கு பேர் என்ன?
இது வங்கி வளையல்.
பங்கி. ஓகே. ஆ, நைஸ்.
இது அதே மாதிரி தான் இது. இந்த பாருங்க, நீங்கள் பார்த்தாலே தெரியும்.
ம், அழகா இருக்குல்ல.
ஒரு ஒரு கலருக்கு ஏற்ற மாதிரி செட்டிங் போட்டுருவோம் நாங்கள்.
இது எவ்வளவு பட்ஜெட்ல வருமா இவ்ளோ பெருசு?
இது வந்து ஐநூறுரூபாலேருந்து செட்டிங் போடலாமா.
ஓ, ஓகே.
ஐ கம்மியான வளையல் நூறுரூபா வளையல் எடுத்து கூட ஒரு ஸ்டோன் வளையலை சேர்த்து ஐநூறுரூபாய்க்கு முடியும், ஏன் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு முடியும். இதுலேயே செட்டிங்கில் வந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் செட்டிங் போடலாம். ஆனால் நான் இது வரைக்கும் ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் போட்டதில்லை. ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ஆயிரத்தி எட்நூறு இப்படி தான் போட்டிருக்கேன். ஏன்னா எல்லா பட்ஜெட்டையும் நான் பார்க்கணும். குழந்தைங்க நிறைய பேர் வருவாங்க, ஆசைப்படுவாங்க இல்லையா? அதனால் லோ பட்ஜெட்லேருந்தே நான் வச்சுருக்கேன்.
ம்.
இதில் இருக்கிற வளையல் வந்து உள்ளே ஃபுல்லாக கண்ணாடி தாம்மா. இது மேலே இருக்கிறது வந்து இந்த கம்பி இருக்குல்ல, செம்பு கம்பி, அதில் வந்து வரும்.
ஓ, இது கண்ணாடியா? ஆமா.
ஒரு வளையல் உடஞ்சா கூட உங்களுக்கு நான் எடுத்து காட்டுவேன். அதில் அப்படியே கம்பி கம்பியாக வரும். இது ஃபுல்லுமே அவ்வளோ ஒர்த்தபிள் இந்த வளையல் எல்லாமே.
ஓ.
கலர் வந்து ரேரான கலர் தான் இதெல்லாம். இந்த இந்த மாதிரிலாம் உங்கள் கை கட்டுங்களேன். நான் டேக் போட்டே வச்சிருக்கிறேன், அதனால் உங்களுக்கு அப்படியே போட்டு காட்டுறேன்.
ம்.
ம், பாருங்க.
ஆ.
இது வந்து இப்போ இது வந்து செட்டிங் போட்டால் ஹையஸ்ட்டாக போட்டால் ஆயிரம் ரூபா வரைக்கும் வரும். இது முந்நூறுரூபா.
ம்.
இது முந்நூறுரூபா, நூற்றி ஐம்பது ரூபா தான் ஒரு டசன், ரெண்டு டசன் வளையல் இது.
முந்நூறு ரூபா. இப்போ இதெல்லாம் எங்க இருந்து வாங்குறீங்க? நீங்களே பண்றதா இல்ல எங்கேயாச்சும்?
இல்லை இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
ஆ.
முன்னாடிலாம் ஆரம்ப காலத்தில் வந்து மெட்ராஸுக்கு பாரிஸ் போய் எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துன்னு வந்து தருவார்.
ம்.
இப்போ வந்து பல நா ஊருங்கள்லேருந்து வடநாடு பக்கம்லேருந்து வருது.
எப்படிம்மா இந்த மாதிரி கான்டாக்ட்லாம் கிடைச்சது? இப்போ வந்து நீங்க வந்து சாதா வளையல்ல இருந்து ஆரம்பிச்சு.
எங்கள் வீட்டுக்காரர் அதை பற்றி தேடிக்கிட்டே இருப்பார்.
ம்.
அவர் அது அவர் சொல்கிறதுக்கு அளவே கிடையாது. இது பேர் வந்து ஜெய்ப்பூர் வளையல் இது.
ம். ஜெய்ப்பூர் வளையலா?
ஆமாம், நாலு வளையல் வரும் இது.
ஓகே, இதெல்லாம் தட்டியா வேற இருக்குல்ல.
ஆமாம், இது வந்து பவழ வளையல்னு சொல்லி கேட்பாங்க, ஜெய்ப்பூர் வளையல்னு கேட்பாங்க. ரொம்ப அழகாகவும் இருக்கும் இது.
ம்.
செட்டிங் போட்டு அதில் வந்து பார்டர் கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக தெரியும் இது.
ம்.
ஆனாலும் இதுவும் தெரியலாம். இங்கே வாங்க, உள்ளே வாங்களேன்.
இதெல்லாம் அதே தான் ஸ்டோன் வளையல். இதெல்லாம் இதெல்லாம் வந்து நார்மலாக ஒன் ரெண்டே கால் சைஸு.
ம்.
இதையும் நான் ஆஃபரில் தான் இப்போதைக்கு போட்டிருக்கேன், நூற்றி ஐம்பது ரூபான்னுட்டு.
ம்.
இந்த இதுவும் அதே தான், இதுவும் அதே தான். இதே மாதிரி செட்டிங் இதுலேயே வந்து சீமந்தத்துக்கு போடும்போது அஞ்சு கலர் எடுத்துக்கலாம்.
ஆ.
பச்சை சிகப்பு இந்த மாதிரி அஞ்சு கலர் எடுத்துக்கலாம். ஏழாம் மாதத்துக்கு இது ஒன்று சேர்த்துக்கலாம்.
ஆ.
இப்படி தான். இப்படி எடுக்கும்போது என்ன ஆகும், வளையல் மாறுபடும்.
ம்.
வளையல் மாறுபடும் போது அழகாக அந்த அழகு கொடுக்குறது நாங்கள் அந்த செட்டிங் போடுறதுல தான்.
ம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறதுல பெருமையாக இருக்கிறது என்னென்னா கஸ்தூரி மஞ்சள்.
ஆ.
இது முழுமையாக நான் இது உணர்வுபூர்வமாக நான் உணர்ந்ததுக்கு அப்புறம் இந்த பிஸ்னஸ்ஸு நான் செய்ய ஆரம்பித்தேன்.
ம்.
அதாவது நிறைய பேர் நான் அரைக்கிற ம நீங்கள் பூசுகிற மஞ்சத்தூள் வேணும்னு கேட்கும்போது இந்த மஞ்சத்தூள் நான் அரைச்சேன்.
நீங்களே அரைச்சு விக்கிறீங்க?
இது நாங்கள் அரைக்க வெறும் கிழங்குல மஞ்சளுக்கு ஒரு பர்ச்சேசிங் போவேன்.
ஆ.
ஈரோடு, கும்பகோணம், நிறைய ஊருக்கு போய் மஞ்சள் வாங்கிட்டு வந்து எங்கெல்லாம் விளையிற இடமும் போய் ம மஞ்சள் கொள்முதல் எங்கே இருக்கோ பியூர் ஃபஸ்ட்டு ரக மஞ்சளாக பார்த்து வாங்கிட்டு வந்து அரைச்சி பேக் பண்ணேன். நான் முதல்ல ஒரு கிலோ அரைச்சி எனக்கு நான் யூஸ் பண்ணேன். அம்மா நீங்கள் பூசுகிற மஞ்சள் தூள் நல்லா இருக்குது எனக்கு கொடுங்கம்மா, அஞ்சு கிலோ அரைச்சேன். அப்புறம் ஒரு பத்து கிலோ அரைச்சேன். அப்புறம் நான் வந்து மூட்டை மூட்டையாக மஞ்சள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு மிஷினில் கொடுத்து அரைக்க ஆரம்பித்தேன். மிஷினில் நிறைய கலப்படம் என்ன ஆகிட போகுதுன்னு சொல்லி பயந்துக்கிட்டு இப்போ மிஷின் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி பேக்கெட் பண்ணுறேன்.
ம்.
அதுலேயே கஸ்தூரி மஞ்சள் இங்கே பாருங்க.
ஆமா.
இது இருபத்தோரு மூலிகை குங்குமப்பூ போட்டு அரைக்கிறது.
ம்.
இது ஃபுல்லுமே எங்கள் ப்ராடக்ட் தான்.
உங்க ப்ராடக்ட் நீங்களே பண்ணி விக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதுவும் அதே வளையல் தான். இது வெள்ளிக்கழிவு வளையல்னு. இது நாட்டு வளையல் அங்கே சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் இந்த வெள்ளிக்கழிவு, அதாவது இந்த கழிவு வளையல் வந்து வெள்ளி நம்ம கழிவு தங்கம் போகுது போல, தங்கம் கழியிற மாதிரி வெள்ளிலையும் கழிவு, அந்த வெள்ளி கழிவு இதில் போடுவாங்க.
ஏன்? ஆமா. ஆமாமா. ஓ! Okay, okay. இது எல்லாமே வெள்ளி அப்போ.
வெள்ளி கழிவு
ஓ! கழுவி. ஓ! Okay, nice.
இதுக்கும் தரம் அதிகம். இதுக்கு உடையிறதுக்கு கூட எங்களுக்கு காசு தான்.
ஆ.
கிலோ கணக்கில் நாலாயிரம் ஐயாயிரம் எடுப்பாங்க.
அப்படியா? ஆ.
அடுத்தது ஆஃப் மூன் Antique மாடலும் இருக்குது.
Half moon. Okay.
ஆன்டிக்கில் பார்டர் கட்ட கேட்பாங்க, அதுக்கும் இதெல்லாம் வச்சுருக்கேன்.
ம்.
செட்டிங் போடும்போது பார்டர் கட்டுற வளையல் இதெல்லாம்.
ம்.
இதுதான் ஆஃப் மூன்.
ஓகே. இதுதான் ஹாஃப் மூன்.
ஆமாம்,
ஓகே.
இங்கே பாருங்க செட்டிங் போட்டாங்க மகாலட்சுமி.
ஓகே.
கிட்டவா எப்படியோ கட்டு, நீயே கட்டு.
அப்பா!
இதுதான் செட்டிங்.
ஓகே. இந்த இதெல்லாம் பேர் என்ன? இது தொங்குதே.
இது வந்து ஜிமிக்கி வளையல்னு சொல்லுவாங்க.
ஜிமிக்கி வளையலா?
இதுக்கும் பேர் நாம தான் வைக்க போகிறோம்.
<laughs>
ஜிமிக்கி தொங்குது, ஜிமிக்கி வளையல், ஜிமிக்கி வளையல்.
ஜிமிக்கி தொங்குறது ஜிமிக்கி வளையல். ஆனால் இது செட்டிங் போடும்போது அழகாக இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் இது இது பயங்கரமா இருக்கு இந்த செட்டிங்.
ம், ரொம்ப அழகாக இருக்கும்.
இது உங்க ட்ரெஸ். இது ரெண்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க.
ஆமாம்,
ஓகே.
ரிசப்ஷன் செட் இது.
ஆ.
இப்போ ஒரு குழந்தைக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க, லெகங்கா எனக்கு இந்த மாடல் இருக்குமானும் போது அந்த கலர் எடுத்துன்னு வந்து காட்டுவாங்க. இல்லை துணியை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க இங்கே. எடுத்துன்னு, ஆமாம், அவ்வளோ பெரிய பார்சலை தூக்கின்னு வந்துடுவாங்க இங்கே.
லெஹங்காவே தூக்கிட்டு வந்துருவாங்க.
ம்.
அவர் எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே. Full bunch.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay, okay. நைஸ்.
வளையலுக்கும் குங்குமம் மஞ்சளுக்கும் ஒரு மகி இன்னும் இப்போ அதுக்காக உங்களை மஞ்சள் பூ சொல்ல, இருந்தாலும் வளையல மட்டும் போடுங்க நீங்களும்.
இல்ல இல்ல. ஆ.
ரெண்டு கைக்கு ரெண்டு செட்டிங் போட்டேன். உங்களுக்கு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
ஆ ஆ கை காட்டுங்க.
ஆ.
<laughs> நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. வீடியோ முடிகிற வரைக்குமாவது போட்டுருமா, வளையலே இல்லாமல் இருக்க
ஆ, ஓகே. ஆமா, நான் பெருசா வளையல்லாம் போட மாட்டேன்.
போட ரொம்ப சிம்பிளாக வந்திருக்கீங்களே, வளையல் போட்டோன்னா அழகாக தெரியுது. அப்புறம் வந்து இது ஆஃப் மூணு. இது இதில் செட்டிங் போடும்போது கொஞ்சம் கிராண்டாக கேட்பாங்க ஒரு சிலர்.
ம். ஓ,
இதில் வந்து சீமந்து கூட கேட்பாங்க. இது ஆஃப் மூணு.
ஓகே.
இதுவெல்லாம் செட்டிங் இப்போ நான் உங்கள் கையில் போட்டிருக்கேன்ல ஜிமிக்கி வளையல்.
ஆ, இதான் இந்த ஜிமிக்கி கம்மல். இது ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாம், ஒவ்வொரு மாடலுக்கு ஒன்று ஒன்று ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ. ம்.
இதுவும் அப்படி தான்.
எப்படி தோணுச்சு இந்த மாதிரிலாம் கூட வாங்கி விற்கலாம் அப்படின்னு?
இன்னும் நிறைய டிசைன் இருக்குமா, இதுலேயே நிறைய டிசைனுங்க வளையல் ரகத்தில் நிறைய இருக்குது.
ம். ஓ.
இப்போ துணியில் எப்படி ஆடம்பரம் ஒரு அழகு பொருள் சாதனமாக வந்து வளையலுக்கும் முன்னாடியை விட இப்போ நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க.
ம். ஆமா ஆமா.
அதுக்கு முன்னே கிடையாது. நகைக்கு ஒரு நேரம் வந்தது இல்லை ஒரு இது, அப்புறம் துணிமணிக்கு வந்தது இல்லையா மாடலாக.
ம்.
இப்போ மாடலாக இருக்கிற குழந்தைங்க தான் இதை அதிகமாக விரும்புகிறாங்க.
ஆ.
அதுக்கு முன்னே கிடையாது. மாடலாக இருக்கிறவங்க எதுவுமே வளையலே போட்டுக்கிறது இல்லை.
ம்.
இப்போ எப்படின்னா எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் மாடலாக இருக்கிற குழந்தைங்க கூட அழகாக வளையல் வந்து வாங்குறாங்க.
ம். இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே இந்த வளையல்.
அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ, இது சொல்லணும்னு நினச்சம்மா. இது வந்து இந்த வளையலுக்கு பேர் என் பொண்ணு தான் வச்சாம்மா.
ஆ.
என்ன வளையல் மாதிரி? கொரியன் செட்டா?
Korean jade bangle.
ஆ சொல்லுங்க வா.
என்னது Korean jade bangles?
Jade jade bangle.
Okay.
அது வாயில வரமாட்டேங்குதும்மா எனக்கு.
ஆ, எனக்கும் வரல.
ஆமாம்.
ம்.
ஆக்சுவலாக எனக்கு இன்னும் நிறைய பேருக்கு வந்து இந்த கொரியன்ஸ், அதாவது ஜாப்பனீஸ், சைனா, அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இந்த பியூரான கிளாஸு சில விஷயத்த ரொம்ப எப்படி சொல் ட்ரெடிஷ்னலாக மதிக்கிறவங்க.
ம். ம்.
அவங்களோட இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெட் ரெட் கலர் அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். நல்ல விஷயத்துக்கெல்லாம் ரெட் கலர் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க, கிளாஸ் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் இது சைனா திங் அப்படின்றது தனியாக தெரியும். ஸோ அதனால இது ஒரு பாசிட்டிவ் வைப், கிளாஸ்னாலே பாசிட்டிவ் வைப்.
ம்.
ஜேட் அப்படிங்கிறது அதில் ரொம்ப பியூரான விஷயம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ எனக்கு இது பார்க்கும்போது லைக் கொரியன் ஜேட் பேங்கிள்ஸ் வந்து ஞாபகம் வந்துச்சு.
ம். இந்த இந்த யானையோட எலிஃபென்ட்டோட சிம்பிள் கூட இருக்குல்ல?
எஸ், ஆமாம். மோஸ்ட்லி வந்து அவங்க வந்து யானை அண்ட் மீன் அண்ட் டிராகன் இந்த மாதிரி சிம்பிளை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
ஆ. ம்.
ஸோ அதனால தான் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நான் அது கொரியன் ஜேட் பேங்கிள்ஸ்னு வச்சேன்.
ரெண்டாவது இது சத்தம் வரும்மா, இங்கே பாருங்க, ரொம்ப அழகான சத்தம் வரும் இது.
ஆ, ஒரு மாதிரி
அந்த சத்தத்துக்கே ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும்.
<laughs> ஸோ இது
ஸோ இது பியூர் கிளாஸ், அதனால தான் இது சவுண்ட் வருது.
Okay okay.
First of all என்னென்னா, நாங்கள் உட்காந்து இது பிடிக்குமா, இந்த இந்த ஜென்ரேஷனுக்கும் சேர்த்து பிடிக்குமா என்னென்னா, நான் அனலைஸ் தான், அனலைசேஷன் தான், டேட்டா அப்படிங்கிற ஒரு விஷயம்.
டிஸ்கஷன். ஆ.
ஸோ யார் யாருக்கு என்னென்ன பேங்கிள் பிடிக்கும், நீ இப்போ இருக்கிற ட்ரெண்டியான கேர்ள்ஸ் கூட கண்ணாடி வளையல போடும்போது அவங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்தால் தான் போடுறாங்க. அப்படின்னும் போது எங்கள் அப்பா, என்னோட பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ், அம்மா எல்லாருமே உட்காந்து யோசிப்போம். இந்த பேங்கிள் நான் வந்த உடனே சிம்பிள், வந்த உடனே நான் தான் வளையல பிரிப்பேன்.
ம்.
எனக்கு பிடிச்சதுன்னா அது ஃபாஸ்ட் செல்லிங்காக தான் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அந்த வளையல் இந்த ஊருக்கு பார்த்தீங்களா, இதுதான் பாரம்பரியமாக நான் அந்த கடையில் உட்காந்து நான் வியாபாரம் பண்ணேன்னு சொன்னேன் பத்தியாம்மா. அந்த கடையுடைய வளையல் இப்படிதாம்மா.
ஆ, இந்த பூனை மாதிரி. Okay okay.
இப்படி ஆரம்பித்த வாழ்க்கை தான் என் வாழ்க்கை.
ம்.
அதில் வந்து சொல்லிக்கிறதுல பெருமையும் கொள்கிறேன். அங்கே பாருங்கள், இந்த பக்கம் நீங்கள் வந்துருங்க, இந்த பாருங்க, நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்றது இதுதான் உதாரணம்.
ஓகே, இந்த வ- வளையல் வச்சுதான் இந்த கடை.
இதை இருக்கு பாருங்க, அடுக்கி இருக்கனால வளையல் இப்படிதான் இந்த வளையல் இப்படி வரும்.
ஆ
இதை வந்து இப்படி அடுக்கி உட்காந்துருப்பேன். சின்ன கடை தான் அது.
ஆ
மேலே தார்ப்பா மட்டும்தான் இருக்கும். இப்படி உட்கார்றதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு பார்த்துங்க.
ம்
காலால் எட்டி வச்சவங்க மத்தியில் இப்படி வந்து உட்காந்து அந்த போஸ்ட்லேயே தெரிஞ்சிருக்கும். இது ஒரு பேப்பர்லேருந்து யாரோ வாங்கி எனக்கு கிஃப்ட் பண்ணாங்கம்மா.
ம்
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மகளிர் தினத்துக்கு ஒரு பொண்ணு வந்து எனக்கு இன்டர்வியூ எடுத்தாங்க.
ம்
அவங்க கிட்ட இருந்து வாங்கி எனக்கு இப்போ போன வருஷம் கொடுத்தாங்க இதை.
ம் இப்போ ஆரம்பிச்ச கடை இப்போ இவ்வளோ பெருசா இவ்வளோ பயங்கர ஃபேமஸா போயிட்டு இருக்குல்ல.
ஆமாம், இப்படிதான்.
இதுதான் இந்த அம்மனுக்கெல்லாம் போடுவாங்களே அந்த மாதிரி வளையலோ?
ஆமாம்மா, இதை பாருங்க, இந்த வலை ரொம்ப அழகான வளையல் இதெல்லாம்.
ஓ, இது எப்படி கயிறு கட்டியிருக்கீங்களோ?
ஆ, கயிறு கட்டியிருக்கும்.
ஓ,
உள்ளே போயிடலாமா?
கூட மாதிரி பயங்கரமா.
ம் ம்
ஓகே, இதுதான் அந்த முகூர்த்த செட்டிங்.
முகூர்த்த
முகூர்த்த செட்டிங் இது.
ஆ
செட்டிங்க்கு நாங்க இந்த மாதிரி ஆன்டிக்கு லக்ஷ்மி வளையல், அவர் ஐ மீன் டிமாண்ட் பண்ணா லக்ஷ்மி வளையல்.
ஆ ஓகே ஓகே.
சிலர் வந்து உருவம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ வந்து அவங்களுக்கு உருவம் இல்லாம பூ வச்ச மாதிரி அந்த மாதிரி நாங்க வந்து இது பண்ணுவோம்.
ம், இப்படி காட்டும். ரொம்ப உருவம் இல்லை,
இதுல இப்ப உருவம் இல்லைல்ல?
இது இதுல வந்து யானை அந்த கல்யாண அம்பாரி போவாங்க இல்லையா,
ஓ ஓகே ஓகே.
அதுதான்.
அது இந்த டிசைன் இருக்கு. இதுல வந்து உருவம்லாம் இல்லை, இது ஜஸ்ட் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்
இது நெருப்புல செய்யற வளையல்.
ஓ
நெருப்புல தான் செய்வாங்க இதை.
ஆ அதான் சொன்னேன் அவங்களுக்கு இங்க கை கொஞ்சம் இது
அந்த சரி இருக்கட்டும், கொஞ்சம் மட்டும் போடு. ம்
ஆ ஸோ இதுதான் முகூர்த்த வளையல், நல்லா இருக்கு.
ம்
ஸோ இந்த மாதிரி பெரிய பேங்கிள்ஸும் நடுவில் வரும்.
வரும்.
வந்து ஒரு ட்ரெயின் ட்ராப் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு
பிரிசம் ஸ்டோன்ஸ், இது பேர் வந்து பிரிசம் ஸ்டோன்ஸ் நாங்க சொல்றது.
பேசுங்க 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 பேசுங்க.
ம்
இதுக்கு வந்து ஏன்னா இது வந்து செவன் கலர்ஸ் ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
Okay okay.
So நீங்க வந்து நார்மல் ஒயிட் ஸ்டோன் பேங்கிள்க்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும்.
கிளிட்டர் அடிக்குது.
எஸ் ஆமா, இது வந்து வேற வேற கலர்ஸ்ல வந்து தெரியும்.
ம்
அதனால இது பிரிசம் ஸ்டோன். இது பியூரான white stone, I mean golden stones வச்சது.
நான் இன்னொன்று கேள்விப்பட்டேன், நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி உங்ககிட்ட இருந்து வளையல் வாங்கிட்டு போனா, உங்க கையில இருந்து வளையல் வாங்கிட்டு போனா உங்களுக்கு வந்து ஆஹ் பேர் என்ன, சீமந்தம் நடக்குது சீக்கிரமாவே அப்படின்னு.
சீமந்தம்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் அதான் முழுமையா நான் சாமி அப்படி அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் நம்மளையும் தாண்டி ஒரு சக்தி, அது தெய்வ பக்தி.
ம் ம்
அது நம்புறவங்களுக்கு கண்டிப்பா உறுதுணையாவே இருக்கும். அதை நான் நம்புறேன், எனக்கு உறுதுணையா இருக்கு.
ரொம்ப நன்றி. நிறைய விஷயம் கத்துக்கிட்டோம் இன்னைக்கு வளையல் பத்தி. நிறைய இந்த ரெயின் ட்ராப் வளையல் அது மாதிரிலாம் பயங்கர டிமாண்டிங்லாம் நிறைய விஷயம் கத்துக்கிட்டோம். ஸோ ரொம்ப நன்றி. இன்னும் நீங்க வந்து நல்லா வளருங்க. சந்தோஷமா இருந்தது.
ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.